நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை ருசிச்சாதான் உங்களுக்கு உண்மையத்தன்மை புரியும். டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கலாமா எப்படி வந்திருக்குன்னு. கொஞ்சம் கிரேவி கூட எடுத்தாச்சு. நல்லா சூடாக இருக்குது friends. Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் சூப்பராக நலமா இருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி டின்னர் என்னன்னு கேட்டிங்கன்னா கோபி மஞ்சூரியன். அதுக்கு நம்மள்ட்ட எந்த சாஸுமே இல்லை. சோயா சாஸ் இல்லை, டமாட்டர் சாஸ் இல்லை, சில்லி சாஸ் இல்லை. அதுக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மசாலா, ஒரு கிரேவி, சாரி, ஒரு நானே ஒரு சாஸ் ரெடி பண்ணுவேன். அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன எடுத்துருக்கோம், ஒரு பெரிய சைஸில் முட்டைக்கோசு, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு, இஞ்சி, ஒரு சிகப்பு கலர் கூட மிளகா. கோபி மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக நம்ம கோபியை கட் பண்ணுவோம். அந்தளவுக்கு நமக்கு டைமும் இல்லை, பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. அதனால் இதில் போட்டு குட்டி குட்டியாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பல்ஸில் கொடுத்து நல்லா திருவி எடுத்தாச்சு. உப்பு, காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், மைதா மாவு 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் இதுவுமே 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஏன்னா முட்டைகோஸில் வந்து தண்ணி நிறைய விடும். இதை மட்டும் தான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா. நான் இதில் ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, இருந்தாலும் முட்டைகோஸில் நிறைய தண்ணி விட்டுருக்கு. அதுக்காக இன்னும் கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர். கொஞ்சம் மைதா மாவு இல்லைன்னா தாராளமாக நீங்கள் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். ஆனால் கார்ன்ஃப்ளவர் வந்து கண்டிப்பாக தேவை. இதை இப்போ எந்த சைஸில் வேணுமோ ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுக்கலாம். நமக்கு பால் ரெடி பண்ணி வச்சுட்டா பொரிக்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். இப்போ பாருங்கள், எல்லாம் இப்படி பால் பிடிச்சி வச்சுட்டேன். இதுக்கு எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாது. 70% மட்டும் ஹீட்டானால் போதும். இல்லைன்னா வெளியே கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாது. பொரியிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், ரொம்ப முகணும் அவசியம் இல்லை. இதை போட்ட உடனே மாற்றி விடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் அந்த கலர் வந்து மேலே சேஞ்ச் ஆகும், அப்போ தான் மாற்றி விடணும். போட்ட உடனே இப்படி மாற்றி விட்டால் கரண்டியில் ஒட்டிக்கிட்டு பிஞ்சிட்டு வந்துடும். இப்போ லேஸ் லேஸாக பாருங்கள், மேலே எலும்பி எலும்பி வருது. அந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே மாற்றி மாற்றி விட்டு பொரிச்சிடணும். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது மைதா மாவு பார்த்திங்களா, மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் இது குக்காக கொஞ்சம் நல்லா டைம் எடுக்கும். இது பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் நல்லா ஃப்ரை ஆகிட்டு போட்ட உடனே இப்படி சவுண்ட் வரும். இப்போ இவ்வளோ வறுத்துடலாம். பாருங்கள், வேகிறதுக்கு வந்து நல்லா டைம் எடுக்கு. கேஸ் ஸ்பீடாக வச்சா பால்ஸ் எல்லாம் கரிஞ்சிரும். அதனால் ஸ்லோ சிம்லேயே வச்சு எல்லாம் குக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம மஞ்சூரியன் உருண்டைகள் அனைத்தும் ரெடி. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். வெங்காயம், இந்த வெங்காயம் வந்து நமக்கு வதங்கக்கூடாது, கண்ணாடி பதம் மட்டும் வந்தால் போதும். கருகிரவும் கூடாது, வதங்கவும் கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரம் இல்லாமல் 2 பச்சை மிளகாவும் குடமிளகாவும்.
குடமிளகா, பச்சை மிளகா, வெங்காயம் இது அத்தனையும் லேசாக நமக்கு ஒரு கண்ணாடி பதம் மட்டும் வந்தால் போதும். நான் சொன்னேன் என்கிட்ட எந்த சாஸுமே இல்லை, அதுக்காக சாஸ் ரெடி பண்ணுறேன். தக்காளி 3 கிராம்பு, சாஸ் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம், சாஸோட வேலை செய்யும். ஒரு ஸ்பூன் சீனி, இந்த குட்டி ஸ்பூன், அதுக்காக 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம சாஸ் ரெடி ஆகிட்டு இது நம்ம கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு நம்ம அரைச்சி தக்காளி, சீனி, கிராம்பு இதை நல்லா அப்படியே குக் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு, இப்போ ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக ஜார் கழுவுன தண்ணி, கரண்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மஞ்சூரியன் பாலெல்லாம் இதில் இறக்கிடலாம். பின்ன அப்படியே கொஞ்சம் கிண்டி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு. தேவை இருந்தால் மல்லி இலை போட்டுக்கோங்க. என்கிட்ட தேவை, சாரி, நம்ம மல்லி இலை இல்லை. கோபி மஞ்சூரியன் ரெடி. சாஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் கோபி மஞ்சூரியன் வச்சாச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு சாஸ் ரெடி பண்ணி ஊற்றுனோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த சாஸ் ஊற்றுன மாதிரியே ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அந்த கிராம்பு, சீனி, பின்ன நம்ம தக்காளியெல்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இது பொரிக்கிறதுக்கு மட்டும் தான் டைம் எடுக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கலாமா எப்படி வந்திருக்குன்னு. கொஞ்சம் கிரேவி கூட எடுத்தாச்சு. நல்லா சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். உண்மையிலே நீங்கள் நம்ப மாட்டீங்க, கடையில் வாங்குகிற கோபி மஞ்சூரியன் மாதிரி இருக்குது. இன்னும் நம்மளுக்கு இந்த எந்த இந்த மசாலா பத்தலையோ, சாரி, இந்த சாஸ்லாம் ஊற்றிருந்து இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். லைட்டாக இனிப்பு சீனி போட்டிருக்கோம், லைட்டாக புளிப்பு தக்காளி போட்டிருக்கோம், நல்லா காரமாக. ஆனால் மூணுமே ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்குது. இது கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். யாரும் கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு பண்ணிடலாம். நமக்கே போய் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் வீட்லேயுமே டேஸ்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. நான் சொன்ன உங்களுக்கு புரியாது, நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நான் பதிவு சந்திக்கிறேன். டாடா, பை, லவ் you. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த அளவு செவைக்க செவைக்க அந்த ஜூஸியாக இறங்குது. அவ்வளோ நல்லா ஸ்ட்ரெச்சர் பாருங்க, அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. சூப்பராக இருக்குது. புது அனுபவம், நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Tata, bye bye, love you. Support பண்ணுங்கள். நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை ருசிச்சா தான் உங்களுக்கு உண்மையத்தன்மை புரியும்.